அவர்களை தொடர்ந்து அடைக்கலநாதன் அவர்களை சுடரேற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோத் நோரா அவர்களை தொடர்ந்து தொடர்ந்து இந்த நிகழ்விலே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி
போற்றி நிலைமைகள் கொழுந்தே போற்றி அடியினால் உலகமெல்லாம் அளந்ததுமல்லாமல் அந்த படியெல்லாம் உண்டு காத்த பன்னவ போற்றி போற்றி கொடிகாலிங்கணித்த குஞ்சிதவாத போற்றி போற்றி போற்றி.
ஓம் தந்தாங்களோ போடுவோம். இன்றைக்கு தானே ஃபைனல்.
ஆவலுடன் நாம் அழைக்கும்
லட்சுமி நரசிம்ம பெருமானுடைய பொற்பாதத்தை பணிந்து
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிங்கம் திலீபன் அவர்கள் அவர்களுக்கும் அன்பான மாலை வணக்கத்தையும்.
ரைட். ஓ.
கல்வி சமூக நம்பிக்கை இந்த நிதியமானது உத்தியோகபூர்வமாக அந்த அலுவலகமானது இப்பொழுது அங்குரார்ப்பணமாக மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை வழங்குகின்ற உன்னத நோக்கத்தையும் சமூகத்தின் பார்வையிலே மிகுந்த வேதனையும் துன்பமும் மக்களை அவர்களுக்கான பங்களிப்பை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது முதலாவது அங்குரார்ப்பண நிகழ்வில் தொழில்துறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த இருபது மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களையும் அவர்களுக்கான புத்தக பைகளையும் வழங்கி சிறப்பித்திருந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை பகிர்ந்தளிக்கின்றோம்.
கற்றல் உபகரணங்களை வழங்கி
வழங்குவது என்பதுதான் அவர்களுடைய பிரதான ஒரு நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நமது சமூகத்திற்கு தேவை நிதி வழங்குவது மாத்திரமல்ல, நிதி அல்ல. நிதி நிறைய இடங்களில் இருக்கின்றது, அது தவறான வகை வகையிலே போய் பாவிக்கப்படுகின்றது. நேற்றைக்கு கூட வைத்தியசாலைக்கு செல்ல சென்ற ஒரு சந்தர்ப்பத்திலே கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் அங்கே நான் சேவையை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருந்தேன். அப்பொழுது பார்த்தேன், சில வறிய வைத்தியசாலை என்று சொல்லும்போது, அரச வைத்தியசாலை என்று சொல்லும்போது வறிய மக்களும் வருவார்கள். அங்கே ஒருவர் இருந்தார், மிகவும் ஒரு பழைய ஆடை அணிந்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் அவர் யூடியூப்ல வீடியோ பார்த்து கொண்டிருந்தார். அப்ப நான் யோசித்தேன், ஒரு மணித்தியாலம் யூடியூப்ல வீடியோ பார்க்கிறேன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு காசு போகும்? நெட் கார்டு போடுறதுன்னு சொன்னால் குறைஞ்சது இருநூறு ரூபா கார்டு போட்டிருக்க வேணும் என்ன தான் அந்த யூடியூப் பார்க்கலாம். ஆனால் யூடியூப் இல்லாமல் இன்றைக்கு எங்களால் வாழ முடியாதா? அல்லது அந்த இருநூறு ரூபாவை அவர் தனது பிள்ளைக்கு கல்விக்கு செலவிடுவாராக இருந்தால் அந்த பிள்ளைக்கு கல்விக்கு ஒரு அபிவிருத்தி ஏற்படும். இந்த இடத்துல நாங்கள் யோசிக்க வேண்டும், எங்களது பிரச்சனை நிதி என்பதை விட நாங்கள் கொடுக்கின்ற முக்கியத்துவம். இந்த ஆலய பரிபாலன சபை அல்லது இந்த கல்வி சமூக கல்வி அபிவிருத்தி நிதியம் பாடசாலையுடன் நேரடியாக தொடர்பு பட்டு அங்கே இருக்கின்ற அதிபர் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடி அங்கே மாணவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை ஆராய்ந்து அவர்களது வீடுகளுக்கு சென்று, உண்மையிலேயே வீட்டிலே கற்ற சூழல் இருக்காது, அதுதான் எங்களுடைய பிரச்சனை. இன்றைக்கு வவுனியா மாவட்டம் கல்வியிலே அரசாங்க அதிபர் அடிக்கடி சொல்லுவார், இருபத்தி ஓராவது மாவட்டம். ஆனால் இதை வந்து கல்வி புலத்தில் இருக்கிறவர்களுக்கு சொன்னால் கோபப்படுவார்கள், நாங்கள் தெற்கு வரைய முன்னணியில் இருக்கிறோம் சொல்வார்கள். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, தயவு செய்து இதை யாராவது பெரிதிப்படுத்தி எழுதிவிட வேண்டாம், தயவு செய்து மீடியா நண்பர்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் இங்கே கதைப்பது நல்ல நோக்கத்திற்காக, நல்ல நிகழ்வுகள் அல்லது நல்ல விளைவுகள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக. எனவே நான் சொல்ல சொல்ல வந்த விடயம் என்று சொன்னால், நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் எங்களது கல்வியிலே அல்லது எங்களது நோக்கங்களை சரியாக நாங்கள் வரையறுத்துக் கொள்ள வேண்டும். நிதியை வழங்கிவிட்டிருந்தால், உதாரணத்துக்கு இன்றைக்கு நாங்கள் பேக் வழங்குகின்றோம். சில வேளை இந்த பேக் வந்து நாளைக்கு பள்ளி பாடசாலைக்கு கொண்டு போகாமல் அம்மா அல்லது அப்பா கொழும்புக்கு கொண்டு போறதுக்கு ஒரு டிராவலிங் பேக்காக யூஸ் பண்ணப்படலாம். இப்ப நாங்கள் கொடுக்குற பொருள் அந்த இடத்துல சரியாக பாவிக்கப்படுதா, அல்லது நாங்கள் மாதாந்தம் இந்த ஆலயம் கல்வி வசதியை நிதியுதவியை ஏற்படுத்தி வழங்குகிறது என்று சொன்னால், அல்லது வாழ்வாதார உதவி என்று வழங்குகிறது என்று சொன்னால், அந்த வாழ்வாதாரம் சரியாக பாவிக்கப்படுகிறதா என்பது தொடர்பாக இந்த ஆலய நிர்வாகம் அல்லது இந்த அபிவிருத்தி நிதியம் தங்களது கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்ற பிரச்சனை இன்றைக்கு நான் நினைக்கிறேன், இந்த கல்வியிலே நாங்கள் பின்னடைவு கண்டிருக்கிறதுக்கு காரணம் கலாச்சாரத்திலே கண்ட பின்னடைவு. அந்த கலாச்சாரத்தை கண்ட பின்னடைவை சீர் செய்வதற்கு சமூக மாற்றம் வேண்டும். தயவு செய்து இந்த இடத்துல எனக்கு தெரியாது, நரசிங்கர் ஆலயத்திலே அறநெறி பாடசாலை இருக்கின்றதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இருந்தால் நான் நான் ஒரு இந்து என்ற முறையிலே உங்களுக்கும் எனது வணக்கத்தை அல்லது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் இந்த இடத்திலே ஒரு அறநெறி பாடசாலை ஆரம்பித்து இந்த பகுதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையாவது பிள்ளைகளை கல்வி நிலையங்களுக்கு அனுப்புவதை நிறுத்தி எங்களது பிள்ளைகளை நாங்கள் அறநெறி தொடர்பாக அல்லது எங்களுடைய இந்து கல்வி தொடர்பாக கூடிய கவனம் கொடுத்து சில வேளை நான் சொல்வது சில வேளை பிள்ளையாக இருக்கலாம், இந்து என்று மட்டுமில்லை, அது கிறிஸ்தவமாக இருந்தாலும் இந்த பூந்தோட்டத்திலே எல்லா மதத்திலும் இருக்கலாம். தங்கள் தங்கள் மதத்தை சரியான முறையிலே பின்பற்றி ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமூகத்தை உருவாக்குவதற்கு இந்த நிர்வாகம், ஆலய நிர்வாகம் தனது தொடர்ச்சியான கண்காணிப்பை தாங்கள் உதவிகளை வழங்குகிற குடும்பங்கள் மீது மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு உதவிகளை பெறுபவர்களும் இந்த உதவிகள் ஆகாயத்திலிருந்து விழுவவை அல்ல. யாரோ ஒரு மனிதன் வேர்வை சிந்தி உழைத்த பணத்திலிருந்து தன்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு சிறிய தொகையை உதவியாக வழங்குகிறார். அந்த உதவியை பெறுகின்ற நீங்கள் அந்த உதவி உங்களுக்கு ஆண்டவனாக வழங்கப்பட்டது என்று எண்ணிக்கொண்டு அந்த உதவியை சரியான முறையில் பார்த்து உங்கள் வாழ்விலே ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பொன்னான சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த